துபாயில் நடந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரேசிங் சீரிஸில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே தேர்ட் பிளேஸை பிடிச்சி நம்ம இந்தியாவுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பெருமை சேர்த்திருந்தாரு. அதே மாதிரி அதுக்கப்புறமா இத்தாலியில் நடந்த ரேஸ்லையும் பார்த்தீங்கன்னா தேர்ட் பிளேஸை பிடிச்சி இப்போ லாஸ்ட்டாக ஸ்பெயினில் நடந்த ரேஸில் பார்த்தீங்கன்னா செகண்ட் பிளேஸை பிடிச்சிருக்காரு. ஸோ இதே மாதிரி இந்த வருஷம் ஃபுல்லாகவே ஃபர்ஸ்ட் செகண்ட் அப்படின்னு வந்தால் கூட போதும், இந்த வருஷம் ஃபுல்லாக நடக்கிற சாம்பியன்ஷிப் சீரிஸில் பாயிண்ட் டேபிள்ஸில் அதிகமாக நம்ம ஏகே இடம் பெறுவார். அதனாலே பார்த்தீங்கன்னா அவருக்கு இந்த வருஷம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் சீரிஸ்க்கான சாம்பியன்ஷிப் வந்து கிடைக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா அவரோட ட்ரைனிங்கு, அவரோட எஃபர்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹெவி ஆகிட்டு தான் வருது. ஏன்னா ஒவ்வொரு டைமும் பார்த்தீங்கன்னா அவர் ரேசிங்கில் ஜெயிக்கும் போது அந்த மோட்டிவேஷன் இம்பாக்ட் அப்படின்றதெல்லாம் வேற லெவலில் கிடைக்கிறதுனால எல்லா ரேஸ்லையும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வராரு. இப்போ அடுத்த டுவெல் ஹவர் சீசனை பொறுத்தளவுக்கு மிசானோ இத்தாலியில் வந்து நடக்க போகுது. இது பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ரெண்டு டு இருபத்தி நாலு வரைக்கும் நடக்க போகுது. இந்த ரேஸில் நம்ம ஏகேயோட பர்ஃபார்மன்ஸ் வந்து வேற லெவலில் இருக்க போகுது அப்படின்றது எந்த வித சந்தேகமும் கிடையாது. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தோட அப்டேட் வந்து எப்போ கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துருக்காங்க ஃபேன்ஸ் எல்லாருமே. ஸோ அப்டேட்டை பொறுத்தளவுக்கு கூடி சீக்கிரமே வரதுக்கான சான்சஸ் இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டுவெல் ஹவர் சீசனை பொறுத்தளவுக்கு அடுத்த ஒரு சீசன் தான் இருக்கு. ஸோ இந்த சீசன் முடிஞ்சு அப்படின்னா இனி வந்து அடுத்த வருஷம் தான். அதனால இந்த சீசன் வந்து ஜூலைலேயே முடியுதுனால கூடிய சீக்கிரமே பார்த்தீங்கன்னா ஏகே சிக்ஸ்டி ஃபோர் அப்டேட் வந்துட்டு அதே மாதிரி ஜூலை ரேசிங் செஷன் முடிஞ்சு அப்படின்னா நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் கிளம்புறதுக்கு ரெடியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனாலே பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் அப்டேட் வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ நீங்கள் யாரெல்லாம் வந்து நம்ம ஏகேவோட சிக்ஸ்டி ஃபோர் படத்தோட அப்டேட்டுக்கு வெயிட் பண்ணிட்டுருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.